காணாமல் போன இந்திய மீனவர்களை மீட்ட இலங்கை கடற்படையினர். தேர்தல் ஆணையத்தின் மின் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். சுவர் ஏறி குதித்த சிங்கத்தின் உரிமையாளர் கைது. மஸ்கின் புதிய அரசியல் கட்சி அபத்தமானது, குழப்பமானது என்கிறார் ட்ரம்ப். கேப்டன் கூல் அர்ஜுன ரணதுங்கவுக்கு பின்னால் இலங்கை ரசிகர்கள். கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த இந்திய மீன்பிடி படகிலிருந்த 4 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். இந்தியாவின் மீன்பிடி படகொன்று எந்தவொரு தொடர்புமற்று காணாமல் போயுள்ளதாக மும்பை கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையம் இலங்கையில் உள்ள கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்திற்கு தகவல் வழங்கியதை அடுத்து கடற்படையால் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சிலாபத்திற்கு அருகிலுள்ள மேற்கு கடலில் இந்திய மீனவர்களின் மீன்பிடி படகு செயலிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்திய மீனவர்கள் 4 பேரும் திக்கோவிட்ட துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டு வைத்திய பரிசோதனைகளுக்கு பிறகு மேலதிக நடவடிக்கைகளுக்காக வத்தளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். 20 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா பொதிகள் மன்னாரில் இன்று பிராந்திய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. பிராந்திய குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய விசேட சோதனை நடவடிக்கையின் போது தலைமன்னார் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நடுக்குடா கடற்கரைக்கு அண்மித்த 30வது காற்றாலை கோபுரத்திற்கு அருகே காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 20 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட மூவரை எதிர்வரும் 15ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் இன்று திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளது. கொழும்பில் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் இருந்த பெண்ணிடமிருந்து தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கடந்த மே மாதம் 23ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். கொழும்பு தேர்தல் ஆணையத்தின் அனைத்து மின் சேவைகளும் இன்று முதல் மறு அறிவிப்பு வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதன்படி வாக்காளர் பட்டியல் தகவல்களை சரிபார்த்தல், ஆன்லைன் பதிவு, வாக்காளர் அறிக்கைகள் பெறுதல், பிற மாவட்டங்களுடன் தொடர்புடைய தகவல்களை பெறுதல் போன்ற சேவைகள் மறு அறிவிப்பு வரை இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் முடிவடைந்தவுடன் சேவைகள் மீண்டும் வழமைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பாகிஸ்தானின் லாகூர் நகரத்தில் பண்ணை வீட்டிலிருந்து தப்பித்து ஒரு பெண்ணையும் அவரது 2 குழந்தைகளையும் காயப்படுத்திய செல்லப்பிராணி சிங்கத்தின் உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். சிங்கம் சுவர் மீது குதித்து பாதிக்கப்பட்டவர்களை தாக்குவதை காட்டும் வீடியோ காட்சிகள் வெளிவந்ததை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டப்பூர்வ தேவைகள் உரிமையுடன் தொடர்புடைய அதிக கட்டணங்கள் இருந்த போதிலும் சிங்கங்கள் போன்ற வெளிநாட்டு விலங்குகளை வைத்திருப்பது சில பணக்கார பாகிஸ்தானியர்களால் ஒரு அந்தஸ்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. முகத்திலும் கைகளிலும் காயமடைந்ததாக காவல்துறை அதிகாரி பைசல் ஹம்ரான் தெரிவித்தார். எலன் மஸ்கின் புதிய அரசியல் கட்சி அறிவிப்பை விமர்சித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த யோசனையை அபத்தமானது என்றும் இரு கட்சி அமைப்பின் கீழ் அமெரிக்கா சிறப்பாக செயல்படும் என்றும் கூறியுள்ளார். நியூ ஜெர்சியில் மோரிஸ் டவுனில் ஏர்போர்ஸ் ஒன்றில் ஏறுவதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், மூன்றாம் கட்சியை தொடங்குவது அபத்தமானது என்று நான் நினைக்கிறேன். குடியரசுக் கட்சியான நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளோம். ஜனநாயக கட்சியினர் தங்கள் வழியை தவறிவிட்டனர். ஆனால் அமெரிக்கா எப்போதும் இரு கட்சி அமைப்பாகவே இருந்து வருகிறது என்றார். ஒரு நாள் முன்னதாகவே மஸ்க் தனது அமெரிக்கா கட்சியை வெளியிட்டார். ட்ரம்புடனான தனது தொடர்ச்சியான பகைமையை அதிகரித்து குடியரசுக் கட்சி பதவியில் இருப்பவர்களை சவால் செய்யும் திட்டங்களை குறிப்பிட்டார். ட்ரம்பின் வரி குறைப்பு செலவு மசோதா நாட்டை திவாலாக்கும் என்று மஸ்க் கூறியதற்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்க கட்சியை நிறுவுவதாக மஸ்க் சனிக்கிழமை தெரிவித்தார். ஆப்கானிஸ்தான் குடியேறிகள் ஈரானில் தங்கியுள்ள அகதிகளை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு ஈரான் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவுகளை ஏற்காதவர்களை உடனடியாக கைது செய்யுமாறும் அந்த அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான ஆப்கானிஸ்தானை மேலும் சீர்குலைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஈரானில் சுமார் 4 மில்லியன் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களும் அகதிகளும் தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரியாக இந்திய ஊடக ஜாம்பவான் சஞ்சோக் குப்தா இன்று திங்கட்கிழமை நியமிக்கப்பட்டுள்ளார். உலகளாவிய ஊடகங்கள், பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டு சுற்றுச்சூழல் அமைப்புகளில் மிகவும் மதிக்கப்படும் நபரான சஞ்சோக் ICCயின் 7வது தலைமை நிர்வாக அதிகாரியாக பதவியேற்கிறார். சஞ்சோக் குப்தா தற்போது ஜியோ ஸ்டாரில் விளையாட்டு நேரடி அனுபவங்கள் பிரிவுக்கான தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றுகிறார். கிரிக்கெட்டின் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு பங்களிப்பதற்கும் அதன் உலகளாவிய தடத்தை விரிவுபடுத்துவதற்கும் ரசிகர் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் ICC உறுப்பினர் வாரியங்களுடன் நெருக்கமாக பணியாற்றுவதற்கும் நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன் என சஞ்சோக் குப்தா தெரிவித்துள்ளார். பங்களாதேஷ் அணிக்கு எதிராக 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருக்கான இலங்கை அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணியின் தலைவராக சரித் அசலங்க தெரிவாகியுள்ளார். முன்னாள் அணித்தலைவர் தசுன் சானக்க, சகலதுறை வீரர் சாமிக்க கருணாரட்ன ஆகியோர் மீண்டும் அணிக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், தினேஷ் சந்திமால், குசல் பெரேரா, கமிந்து மெண்டிஸ், அவிஸ்க பெர்னாண்டோ, தசுன் சானக்க, துனித் வெல்லாலகே, வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷண, ஜெப்ரி வெண்டர்சே, சாமிக்க கருணாரத்ன, மதீஷ பத்திரன, நுவான் துஷார, பினுர பெர்னாண்டோ, எஷான் மாலிங்கா ஆகியோர் அணியில் இடம்பெறுகின்றனர். இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது T20 போட்டி எதிர்வரும் 10ஆம் தேதி கண்டி பல்லேகலை சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இடம்பெறவுள்ளது.
கேப்டன் கூல் என்ற புனை பெயர் 1996 கிரிக்கெட் உலக கிண்ண போட்டியில் இலங்கையை வெற்றிக்கு அழைத்துச் சென்ற புகழ்பெற்ற கேப்டன் அர்ஜுன ரணதுங்கவுடன் பிரிக்க முடியாத வகையில் இணைக்கப்பட்டுள்ளது. களத்தில் ரணதுங்கவின் அமைதியான தலைமையை குறிப்பிடுவதற்காக 1990களில் மூத்த கிரிக்கெட் வர்ணனையாளர் டோனி கிரேக் என்பவர் முதன் முதலில் கேப்டன் கூல் என அர்ஜுன ரணதுங்கவை அழைத்தார். பின்னர் முன்னாள் இந்திய கிரிக்கெட் கேப்டன் மகேந்திர சிங் தோனியை விவரிக்க சில வர்ணனையாளர்கள், ரசிகர்களால் இந்த புனை பெயர் பயன்படுத்தப்பட்டது. தற்போது கேப்டன் கூல் என்ற சொற்றொடரை வர்த்தக முத்திரையாக மாற்றக் கோரி இந்திய காப்புரிமைகள், வடிவமைப்புகள் மற்றும் வர்த்தக முத்திரைகள் கட்டுப்பாட்டு ஜெனரல் அலுவலகத்தில் டோனி விண்ணப்பம் செய்தார். இந்த விண்ணப்பம் ஜூன் 16ஆம் திகதி இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தக முத்திரை இதழில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டது. இதனால் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் கவலையடைந்துள்ளனர். அந்த பெயரின் மரபு ரணதுங்கவுக்கு சொந்தமானது என்றும் அவரது நினைவாக அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர்.